பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யூகிஅ பைனக்கும் அல் அதாவத்த வல் பக்லா ஃபில் ஹம்ரி வல் மைசர். நிச்சயமாக ஷைத்தான் நாடுவதெல்லாம் உங்களுக்கு மத்தியிலே விரோதத்தை உண்டாக்க வேண்டும் என்பதைத்தான் அவன் நாடுகிறான். இன்னும் கோபத்தை உண்டாக்க வேண்டும் என்பதைத்தான் அவன் நாடுகிறான். மதுவிலேயும் இன்னும் சூதாட்டத்திலேயும் உங்களை மது குடிக்கும்படி தூண்டி அதனால் அவன் மக்களுக்கு மத்தியிலே கோபத்தையும் விரோதத்தையும் வளர்க்க நாடுகிறான். சூதாட்டம் நடத்தும்படி தூண்டி அதிலும் மக்களுக்கு மத்தியிலே விரோதத்தையும் குரோதத்தையும் உண்டாக்குகிறான். அதாவதுனா விரோதம், ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியா போயிடுது. பகுலானா கோபம். கோபம்னா என்ன? எதிரியாக மாட்டான், உள்ளுக்குள்ள கோபம் இருக்கும், நம்மளா பழகுவான், ஆனா உள்ளுக்குள்ள வெறுப்பு கோபம் இருக்குதான். இதுதான் அதாவத்துக்கு பகுலாவுக்கு வித்தியாசம். இது உள்ளுக்குள் உள்ளது, அதாவத்து வெளிப்படையாகவே எதிரி ஆயிடுவான். பகுலாங்கிறது வெளியே காட்ட மாட்டான், ஆனா உள்ளுக்குள்ள வைத்தறிச்சல் இருக்கும், உன் மேல கோபம் இருக்கும். ஷைத்தான் மதுவை கொண்டும் இன்னும் சூதாட்டத்தை கொண்டும் இதைத்தான் நாடுகிறான். வயுசுத்தக்கும் இன்னும் உங்களை தடுப்பதற்கு அந்த திக்ரில்லாஹி அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும், வ அனிஸ்ஸலாத்தி இன்னும் தொழுகையை விட்டும், ஃபஹல் அன்தும் முன்தஹூன் ஆகவே நீங்கள் அதை கொண்டு தவிர்த்து கொள்ள வேண்டாமா? ஃபஹல் அன்தும் முன்தஹூன் நீங்கள் தவிர்த்து கொண்டவர்களாக ஆக வேண்டாமா அப்படின்னா தவிர்த்து கொள்ளுங்கள். அப்ப துனியாவுடைய விஷயங்களிலே ரெண்டு சொல்லப்பட்டிருக்கு, ஆகிரத்துடைய விஷயங்கள் ரெண்டு சொல்லப்பட்டிருக்கு. துனியா விஷயங்களை உங்களுக்கு மத்தியில அதாவத் விரோதியே வளர்க்கிறான். இப்ப நண்பனா உள்ளவனா விரோதியா போயிடுறான். பகவா கோபத்தை வளர்க்குறான். நெருங்கிய கூட்டாளியா உள்ளவன்லாம் கல்புக்குள்ள உன் மேல கோபம் வச்சுக்கிறான். அந்த மாதிரி ஆயிடுறாங்க. எதை கொண்டு? மதுவை கொண்டு. சாராயத்துல இன்னும் எத்தனையோ கெடுதிகள் இருக்குது மது குடிப்பதனால. அவனுடைய காசு விரயமாகிறது ஒண்ணு, செல்வம் சம்பாதிக்கிற காசெல்லாம் காசு கொண்டு போய் மது குடிச்சு பழக்கப்பட்டு அதுலயே விட்டுறான். பணம் விரயம் ஒண்ணு. எந்த அளவுக்கு இன்னைக்கு கொத்து வேலை கூலி வேலை செய்யணுங்கன்னா ஒரு நாளைக்கு 400 ரூபா சம்பாதிக்கிறாங்க.
அப்படி யோசிக்கிற சாதாரண ஒரு வேலைக்கு போகிறானுங்களே அவனுங்க கூட மாதம் 3000 ரூபா 4000 சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 400 ரூபா, அப்புறம் 30 நாளைக்கு எவ்வளோ ஆச்சு? முன்னாங்க 12, 12,000 ரூபா சம்பளம். எப்படி ஆலிம் சாக்களை கூட வாங்கலை, மனுஷா காலையில் சாயந்தரம் போய் தராங்களே இவங்கள கூட 12,000 சம்பளம் யாரும் கிடையாது. அவ்வளோ சம்பளம் அந்த கொத்தனார் வாங்குறாருன்னு நினைக்கிறோம். அப்புறம் அவன் பெரிய கோடீஸ்வரனா மாறணும். ஆனால் இல்லை, அதே கந்தலாடை தான், அதே பீச்ச சைக்கிள் தான். காரணம், அவன் சம்பாதிக்கிற காசை ஏன் கொண்டு போய் விட்டுறான் சாராய கடையில். காலையில் வரும்போதே ஒரு கோட்டரை ஊற்றிட்டு தான் வர்றான். சாயந்தரம் போகும்போது ஒரு கோட்டரை வாங்கி எக்கில் சொருவிட்டு வீட்டில் போய் அந்த பழைய சோறு அந்த எதை கொடுத்தாலும் அதை கடை முடுக்குன்னு கடிச்சு அந்த பச்சை மிளகாயை தின்னுட்டு அதை ஒரு பாட்டில் உள்ளே ஊற்றிட்டு படுத்துறான். அவருடைய நாட்கள் அப்படி தான் ஓடுது. அப்போ வர்ற காசெல்லாம் குடிச்சு தான் அழிக்கிறாங்க. அதிகமாக அவன் சம்பாதிக்கிற பாதி குடிச்சிடுறாங்க, மீதியை வட்டி கட்டுறாங்க. ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னால் வட்டிக்கு வாங்கிக்கிறார். 5000 10,000 காசு சேர விடுறது இல்லை, சேர்த்து வைக்கிறது இல்லை. ஏன்னா கிடைச்சதெல்லாம் அன்றைக்கு காசு கையில் வந்தால் போதும், இந்த சோறாக்கிறதுக்கு இவ்வளோ காசு பிடி, மிச்சத்தை குடிச்சிட்டு சேர்த்து வைக்கிறது இல்லை. அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னால் ஒரு பண்டிகை நாள் நிறைய ட்ரெஸ் வாங்கணும்னா ஒரு 5000 கந்து வண்டிக்காரன்கிட்ட காசு வாங்கிக்குவானுங்க. வருஷத்துக்கு ஒரு 5 தடவை 6 தடவை 5000 10,000 வாங்கிக்குவானுங்க. உடம்பு சரியில்லை, ஒரு பெரிய அடிபட்டுருச்சு, ஒரு பெரிய வியாதி, ஒரு 10,000 5,000 செலவாயிருச்சுன்னா கந்து வட்டிக்காரன் தான். அப்புறம் அதுக்கு காசு கட்டணும். வருஷமெல்லாம் காசு சம்பாரிச்சுட்டு வந்து அது கட்டணும். எந்த அளவுக்கு ஆயிடுது? சில குடும்பங்களில் புருஷனும் வேலைக்கு போவான், பொண்டாட்டியும் கொத்து வேலைக்கு போவா, அவன் பசங்களும் போவானுங்க. 4-5 பேர் இருந்தால் 4-5 பேரும் வேலைக்கு போவானுங்க. எல்லாம் சேர்த்தா ஒரு நாளைக்கு வீட்டுக்கு 1500 ரூபா 2000 ரூபா வரைக்கும் வரும். இப்போ 2000 ரூபா ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வந்துச்சுன்னா எவ்வளோங்க ஆச்சு? மொத்தம் அந்த குடும்பத்தில் ஒரு 7-8 பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் வேலைக்கு போகிறாங்கன்னா 2000 ரூபா வரைக்கும் வருதுன்னு வச்சுங்க. நீ கொத்தனாருக்கு 400 ரூபா, சித்தாளுக்கு எடுபடியாக கூட வர்றாரு அவருக்கு 300 ரூபா. பொம்பளைங்களாம் சித்தாளா போனாலும் மேய்ச்சி அவங்களும் கொத்தாளா போனால் ஒரு நாளைக்கு 2000 ரூபா. நான் மாதம் எங்கே போய் நிற்கிது? 60,000 ரூபா. வெளிநாட்டில் பேரும் சம்பாதிக்க மாட்டான், அவ்வளோ காசு கிடைக்குது. பார்த்தாலும் அதே குடும்பம், அதே வறுமை, அதே குடிசை வீட்டில் தான் இருப்பாங்க. அது ரொம்ப அபூர்வம் தான் அவர் முன்னேறதுங்க. காரணம் என்ன? அவர் குடி அவர்களை கெடுத்துருக்கு.
குடிச்சு வீணா போறது. அதே மாதிரி கந்து வட்டி, வட்டினா வட்டிக்கு ஒன்றுக்கு நாளாக வட்டி கட்டுறது. வாங்கியிருக்கிறது 5000 வாங்கியிருப்பான், கட்டுறது 10,000 5,000 கட்டணும். இதனால அவர்கள் வாழ்க்கையை வீணாக்கிறாங்க. இப்போ சாராயம் என்பது பொருளை வீணடித்து மனிதனுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்கிறது. சரி, ஒரு கட்டத்துல சம்பாதிக்க முடியாமல் போயிட்டான், அல்லது சரியான வேலை கிடைக்கல, வாலிபனா இருக்கிற போய் வேலை கிடைக்கல, என்ன செய்யறான்? கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிடறான் இந்த சாராயத்தை குடிக்கிறதுக்காக வேண்டி. போன வருஷம் நாகப்பட்டினத்துல ஒரு கை குழந்தை கொலை செய்யப்பட்டிருந்து கேள்விப்பட்டிருந்தோம். கை குழந்தைன்னா ஒரு 2 வயது குழந்தை வீட்டு வாசல்ல நின்று இருந்துச்சான். வீட்டு வாசல்ல காதுல இந்த சின்ன கம்மல் ஒன்று போட்டிருந்துச்சு. அந்த கம்மலுடைய மதிப்பு அப்போ 150 ரூபா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ விலை கொஞ்சம் தங்கெல்லாம் கூடி இருக்கு, இப்போ ஒரு 400 500 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. சின்ன கம்மல் போட்டிருந்துருக்கு, ஒரு இப்போ சும்மா ஒரு கிராம் இருக்குது. என்ன பண்ணிட்டான், அந்த கம்மலை பிடுங்கிறதுக்காக வேண்டி இந்த பிள்ளைக்கு நைஸாக மிட்டாயை கொடுத்து அந்த கம்மலை கழட்டியிருக்கான். அதை பிடிச்சி கட்டும் கத்தி வலிச்சிருக்கும் போது பிள்ளை கத்திருச்சு. டக்குனு வாயை இறுக்கி பொத்திட்டான். பொத்தி அந்தான தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போய் அந்த 2 கம்மலையும் கழட்டிக்கிட்டு போய் சுற்றி பார்த்துருக்கான். ஒரு கிணறு வந்து கிணத்துல போட்டுக்கிட்டு பிள்ளை எங்கடா வாசல் இருந்த பிள்ளைய காணாம எங்கடா போச்சுன்னு தேடுறான்னு தேடுறாங்க, எங்கேயும் தெரியல. மறுநாள் காலை தான் யாரோ கிணத்தை பார்த்தவங்க உள்ளுக்குள்ள பார்த்துட்டு சொல்லி எடுத்தாங்க. அப்புறமேலு எப்படியோ கண்டுபிடிச்சி பிடிச்சிட்டாங்க ஆளை. ஏண்டாப்பான்னு விசாரிச்சோமோ சொல்றான், இது என்னால் சாராயம் குடிச்சு குடிச்சு காலைல எந்திரிச்சுன்னு குடிச்சிருவேன், குடிக்காம இருக்க முடியல, கை காலம் உதற ஆரம்பிச்சிருச்சு, வேலையும் கிடைக்கல, வேலை கிடைக்கிற சீசன்லாம் கிடைக்கும் வேலை, டெய்லி வேலை இப்போ கிடைக்கல, குடிக்கணுங்கிற வெறியில நான் அப்படியே சுத்திட்டு இருந்தேன், சரி நகையாவது விற்று குடிச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கொலை பண்ணிட்டேன். இது மாதிரி இது ஒரு உதாரணம், நூற்றுக்கணக்கான நடக்குது. தனியாக இருந்த வீட்டில் கிளவியை கொலை செய்து நகை பிடுங்கப்பட்டது. இதெல்லாம் எது காரணம் வருதுன்னா, அந்த குடி வெறியில என்ன செய்யறதுன்னு தெரியாது அவங்க. அப்ப அல் ஹம்ரு ஜம்மாவுல் இஸ்மு, அனைத்து பாவங்களுக்கும் மூலம் பெருமானார் சொன்னாங்க இல்லையா? அப்ப கொலை, கொள்ளை அடிக்குதல், கொள்ளை அடிக்க வரும்போது கொலையும் செய்தல், விபச்சாரம் எல்லாத்தையுமே தூண்டுது. சாராயம் குடிச்சிட்டான், கண்ணு முன்ன தெரியாது, ஒழுக்கமெல்லாம் சீர்குலைஞ்சு போயிடும், அவனோட மரியாதை சீர்குலைஞ்சு போயிடும். தெருவில் கண்டதையும் வாயிலிருந்ததெல்லாம் பேசுவான். நிர்வாணமா சுத்தினா கூட மான மரியாதையும் இருக்காது, நிர்வாணமா வேட்டி வந்தா கூட தெரியாது, போத தலைக்கேறி. எல்லா பாவங்களுக்கும் அது மூல அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லதாக அல் ஹம்ரு ஜம்மாவுல் இஸ்மு.
ஒரு ஆபித் இருந்தாங்களாம் பனி இஸ்ராயல்ல. சைத்தான் அவங்கள்ட்ட வந்து உன்னை பெரிய அந்தஸ்து கொண்டு போயிடுறேன், ஆனா ஏதோ ஒரு பாவம் செய்யணும்னாங்க. ஒத்துக்கல அவரு. நீ விபச்சாரம், கொலை, கொள்ளை, திருட்டு, குஃபுரு பலதெல்லாம் சொன்னாரு. கடைசியா சாராயம்னு சொன்னான் சைத்தான். அவர் நினைச்சிட்டாரு சாராயம் சரி சின்னது தானே, சரி சாராயம் வேணா குடிச்சுக்கிறேன் தானே. நீண்ட ஒரு சரித்திரம் அது. கடைசியில அவன் மது குடித்தார். மது குடித்த உடனே போதை தலைக்கேறிச்சு. எல்லா பாவமும் வரிசையை செய்ய ஆரம்பிச்சார். பொய், பசாது, விபச்சாரம், திருட்டு, கொலை வரிசையெல்லாம் செஞ்சு கடைசியா அவர் அரசாங்கத்தால் பிடிக்கப்பட்டு தூக்கில் ஏற்றப்பட்டார் என்று ஒரு சரித்திரம். எதுக்கு சொல்ல வந்தேன், அப்ப அந்த மது வந்து விட்டால் மற்றதெல்லாம் தானா வந்துடுது அவனுக்கு. எல்லா பசாதுகளும் எல்லா குழப்பங்களும் போதை வெறிக்கு ஏறி செய்ய ஆரம்பிச்சிடும். அதனாலதான் மது எல்லா பாவங்களுக்கும் தலையானது. அல் ஹம்ரு ஜம்மாவுல் இஸ்ம், எல்லா பாவங்களுக்கும் ஒட்டுமொத்த சேகரம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப தம்பி, அப்ப யார் இந்த மதுவை குடிக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா விதமான மார்க்கத்துடைய தீனுடைய நுக்சான் நஷ்டமும் ஏற்படுது, துனியாவுடைய நுக்சான் ஏற்படுது. துனியாவுடைய நுக்சான் பலது சொன்னோம். ஒன்றும் பண கஷ்டம், இன்னொன்று உடல் நஷ்டம். இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர்கள் மதுக்கு அடிமையாகி அதனுடைய போதை, அதனுடைய விஷம் ஏறி செத்து போயிடுறாங்க. போதை குடிக்க குடிக்க என்ன ஆயிரும், நுரையீரல் கெட்டு போய் கல்லீரல் அப்படியே வீங்கி போய் அப்படியே அது ஒரு கட்டத்தில் செயல்படாமல் போய் செத்து போயிடுவான். கிட்னி ஃபெயிலியர் ஆகி எல்லா வியாதிகளுக்கும் மூலம். பண கஷ்டம், உடல் கஷ்டம், குடும்ப சந்தியில தனி மனித ஒழுக்கங்கள் பாதிக்கப்படுது. மனைவி மக்களுக்கு உணவு அளிப்பது கூட பொருட்படுத்தாமல் அவங்க பட்டினி கிடந்துட்டு இவன் வந்து மது குடிச்சிட்டு வந்துடுவான், சாராயம் குடிச்சுப்பான். சில நேரத்தில் மனைவியை வந்து அடி அடி அடிச்சு அவ போய் விட்டுட்டு ஓடி போயிடுறா, அது இவன் கூட போயிடுறா. பேப்பரில் வர்ற செய்திகள்லாம். அல்லது அவ தூக்கல மாட்டேங்கிறா, அதை பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு அவன் பிள்ளைய கூட்டு வேற எங்கேயாவது வீட்டுக்கு போயிடுறா. குடும்பத்தை சீரழித்து இதெல்லாம் பார்த்துட்டு அரசாங்கம் இப்படி இந்த மதுவினால் இவ்வளவு கொடுமைகள் நிகழ்கிறதே என்ற மனம் வெதும்பி நம்முடைய அரசாங்கமே என்ன பண்றச்சு, புனிதமிகு நம்முடைய அரசாங்கம் எல்லா மது பாட்டில்களையும் குடி குடியை கெடுக்கும் என்று எழுதி ஒட்டி விற்பனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி வச்சு. என்ன அறிவாக நம்முடைய அரசாங்கம் நமக்கு வேலை செஞ்சு கொடுத்துருக்கு. தெரிஞ்சிருக்கு.
எல்லாம் இவ்வளவு வந்து குடியே கெடுத்து நாசமாக்கிறது, உடல் நலத்தையும் கெடுக்குது என்பதை இந்த மக்கள் உணராம இருக்கிறாங்க. உணர்ந்துடா குடிப்பாங்களா ஆ அப்படின்ற ஒரு எவ்வளவு அக்கறை வந்து அரசாங்கமே சாராய பாட்டை தயார் பண்ணி டாஸ்மாக் அரசாங்க விற்பனை நிலையங்கள் அப்படின்னு தமிழ்நாடு முழுசும் அங்கங்க எங்கெங்கெல்லாம் சாராய கடை இல்லையோ மக்களுக்கு இலவசமாக சேவை செய்து விநியோகிக்கிற அந்த நேரத்திலும் கூட அவளுக்கு அந்த அக்கறை போகலை. என்ன செஞ்சிருக்காங்க, அந்த பாக்கெட்ல எல்லாத்துலேயும் குடியே கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். என்ன அக்கறை, என்ன அக்கறை. அல்லாஹ் எழுதி சார், எவனுக்கும் துணிவு வரல, எந்த பொட்டையனுக்கும் என்னண்டு முழுமையாக சாராயத்தை தடை செய்ய வேண்டும். எந்த அரசாங்கங்களுக்கும் எங்கே மது நுழைந்து விட்டதோ எல்லா பாவங்களும் நுழைஞ்சிருச்சு. எந்த ஊர்ல சாராயம் நுழைஞ்சிச்சோ என்ன வந்துருச்சு, அந்த ஊர்ல எல்லா பாவங்களும் வந்துருச்சு. சாராயத்தை தடை செய்தாலே உலகத்துல எவ்வளவு பாவங்கள் இல்லாம ஆக்கிடும். இந்த அளவுக்கு மூளை வேலை செய்யல அவங்களுக்கு. ஏன் அதுல அரசாங்கத்துக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்றாங்க கேட்டா. இப்போ மக்கள்லாம் நஷ்டப்பட்டு அவன் பாவத்துல மூழ்கி அவன் உடல் கஷ்டப்பட்டு உனக்கு வந்து வருமானம் வரணும். அந்த வருமானத்தை வேற வழியில கொடுக்க மாட்டான். சரி, அல்லாஹ் வச்சு காப்பாத்தணுங்க நம்ம. அப்போ உடல் ரீதியான நஷ்டம் ஒரு பக்கம், பணம் ரீதியான நஷ்டம் ஒரு பக்கம், இவ்வளவும் இருந்தும் கூட இவற்றையெல்லாம் அல்லாஹ் சொல்லாம என்ன சொல்றாங்க பாருங்க, யூகிய பைனக்குமல் அதாவத்தவல் பக்தா. உலக ரீதியாக சைத்தான் ரெண்டு விதமான கஷ்டங்களை உண்டாக்குறான். ஒன்னு விரோதம், இன்னொன்னு குரோதம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சாராயத்திலையும் சூதாட்டத்திலையும் மற்ற எத்தனையோ கஷ்டங்கள் இருக்குதான் செய்யுது. உடல் ரீதியான கஷ்டம், பண ரீதியான கஷ்டம் எல்லாமே இருக்குது. எல்லாத்தோட மிக மிக ஆபத்து எதுங்க? குரோதமும் விரோதமும். ஏன்னா அது ஒரு தனி மனிதனோட போயிருச்சு, அவன் குடும்பம் கஷ்டப்படுது, அவன் வந்து மது குடிச்சனால அவன் பண கஷ்டத்துல மூழ்கிடுறான், அல்லது அவன் உடல் வீணா போயிடுது, அவன் செத்து போயிடுறான் கடைசியில, இது அவனோட போயிடுது. ஆனா விரோதம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து தலைமுறை தலைமுறைக்கு வளரும், ஊரே ரெண்டா போயிடும். அதனால பெரும் கொலை கொள்ளைகள் போர்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. இவன் சாராயம் குடிச்சு வந்து அவனை திட்டிவிட்டான் புகாரி, ஏ போடா தெரியாதாடா, ஒன்னே தெரியாதா, உங்க ஒப்பனை தெரியாதா, போடா எல்லாரும் அயோக்கியன்கடா அப்படின்ட்டான். முடிஞ்சு போச்சுடா. என்னைய பார்த்து ஹாலித் அப்படி சொல்லிட்டானா, அவன் கம்பு கலையை தூக்கிட்டு வந்து அவன் போய் 10 பேர் சொன்னா புகாரி பக்கம் 50 பேர் சேர்ந்துக்கிறாங்க, ஒரு நாள் இவரு பக்கம் 50 பேர் சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்து ஊரே ரெண்டாகி ஒரே போர்கள், ஒரே சண்டை, அடிதடி, கொலை கொள்ளைகள் போய் எங்க போய் முடியுது கட்சியில். அந்த தலைமுறை தலைமுறைக்கு வருது அது. அவன் செத்து போயிடறாங்க ரெண்டு பேரும், அவன் பிள்ளை குட்டிங்க தெரியாதா, எங்க அப்பனா அந்த மாதிரி பேசணும்ல, அவங்க குடும்பமே என் குடும்பத்துக்கு பகை, இங்க ஒத்துக்காதுங்க அப்படின்னு அந்த பகை வந்து காலங்காலமா உலகத்தையே ஃபசாதாக்குறதா இருக்கு. ஃபசாத் இருக்குதே அது மாபெரும் கொடியது.
அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், கொலையை விட கொடியது ஃபசாது ஃபித்னா. ஏன்னா கொலை ஒன்னோட போயிடும், ஆனா ஃபித்னா செய்வதற்கு அது நூற்றுக்கணக்கான கொலைகளை உண்டாக்கும்படி ஆக்கிவிடும். ஆனால் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்லுன்னு தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அது மாதிரி இப்போ வந்து சாராயம் இவைகளால் எத்தனையோ சூதாட்டங்களால் எத்தனையோ கெடுதிகள் இருந்தாலும் அந்த கெடுதிகளுக்கெல்லாம் மூலம் எதுன்னு கேட்டா விரோதமும் குரோதமும் உண்டாகி அதனால் மக்களுக்கு மத்தியில பெரும் பெரும் பிளவுகள், நாடுகளுக்கு மத்தியில பிளவுகள்லாம் உண்டாயிருச்சு. அதே மாதிரி சூதாட்டம் ஒருத்தர் அப்படியே போட்டி ஆக்கிரும், பிச்சைக்காரன் ஆக்கிரும். அந்த காசு வெறியில என்னென்னமோ செய்யறான், காசை நட்டு போன வெறியில கொலையெல்லாம் செய்யறானுங்க. எல்லா விதமான தீயங்களையும் மக்களுக்கு மத்தியில உண்டாக்கி அவன் மார்க்கம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இது போன்றெல்லாம் செய்து மக்களை பிளவு உண்டாக்கி ஊரிலே ஃபசாது உண்டாக்குற காரியத்திற்காக இந்த ஹம்ரையும் மைசரையும் அல்லாஹ் கடுமையான முறையில் தடை செய்கிறான். ஹம்ரனா சாராயம், மைசர்னா சுதாட்டம். இது வந்து துனியா ரீதியான நஷ்டங்கள். தீனுடைய ரீதியாக சுத்தக்கும் நிச்சயமாக அந்த சாராயம் உங்களை தடுக்கிறது, அந்த மதுவும் சூதாட்டமும். அந்த திக்ர் இல்லாஹி, அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு உங்களை தடுக்கத்தான் அவன் விரும்புகிறான். வானி சலாத்தி, இன்னும் தொழுகையை விட்டும் உங்களை தடுக்கத்தான் அவன் விரும்புகிறான். மத்த பை மது குடிச்சிட்டான், போதை தலைக்கேறிச்சு, நோன்பு வைக்க முடியுமா அவனால? ஏன்னா அதுலேயே ஊறி போனவன் நோன்பு வைக்கிற டைம்லையும் அவன் அவன் சாராயம் குடிக்கணும்னு தேடும், நோன்பு வைக்க மாட்டான். நற்காரியங்கள் எல்லாம் அவன்கிட்ட போயிடும். அப்ப குறிப்பா அல்லாவுடைய திக்கரையும் அல்லாவுடைய தொழுகையும் மட்டும் ஏன் சொல்லப்பட்டிருக்கு? தொழுகை, ஒருத்தன் தொழுகை ஸ்ட்ராங்கா இருந்தான்னா மற்ற அமல்கள்ல ஸ்ட்ராங்கா இருப்பான்னு அர்த்தம். மன் அகாமஹா அகாமத்தீன் மன் ஹதமஹா ஹதமத்தீன். அஞ்சு வக்து ஒழுங்கா தொழுகையாளியா இருக்கிற ஒருத்தர் நிச்சயமா அவர் நோன்பு வைப்பார், தர்மம் செய்வார், ஹஜ் செய்வார், மற்ற வழக்க வழிபாடுகள் ஒழுக்கங்கள் எல்லாத்தையும் அவர் பேணுவார். தொழுகையே இல்லைங்க அவன்கிட்ட, அடிப்படையே இல்லை. இப்ப அவன் மற்றதை செஞ்சு என்ன, அவன் மற்றதெல்லாம் என்ன செய்ய போறான்? அவன் ஒரு தீனுடைய விஷயமும் அவனுக்கு மண்டையில யாராவது என்ன சொன்னாலும் விளக்கம் வாங்காது. அஞ்சு தொழுகையே இல்லைண்டா. இப்ப தொழுகை மற்ற மார்க்கத்துடைய அனைத்து ஆமார்களுக்கும் ஒரு அடிப்படையாக மூலமாக இருக்குது. அதனால்தான் அஸ்ஸலாத்து இமாதுத்தீன் நாங்கள் சொல்லுதா. அப்ப தொழுகையே தடுத்ததுன்னு சொன்னா மொத்த மொத்த மார்க்கமே உன்னுடைய இல்லாம போயிடும். அவாமின் நவாஹில மிக மிக முக்கியமானது எதுங்க? தொழுகை.
அல்லாஹ் தஆலா ஏவியதில் அவாமில் மிக முக்கியமான தொழுகை, அதையே நீ விட்டுட்ட, அல்லாஹ் பேச்சை மதிக்கல, வேற எதுல அல்லாஹ்வோட பேச்சை நீ மதிக்க போற? அடுத்தவர்களுக்குரிய ஹுகூக்குகள் இபாதல் எப்படி மதிக்க போற? அல்லாஹ்வை எதுலையும் மதிக்க மாட்டான். அதனால தொழுகையை முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த தொழுகைக்கு மூலம் எதுங்க? அல்லாஹ்வுடைய திக்ர் ஞாபகம். அகிமி ஸலாத்த லிதிக்ரி, என் நினைவுக்காக தொழுவுங்கன்னு நல்லா சொல்றான். அதனால அதையும் சொல்லப்பட்டிருக்கு. எப்ப அல்லாஹ்வுடைய ஞாபகமே அவனுக்கு இல்லையோ, அல்லாஹ்வுடைய அச்சம் எங்க வரப்போகுது, அல்லாஹ் மேல காதல் எங்க வரப்போகுது? ஹஷியத்தோ முஹப்பத், இது ரெண்டுக்குமே அசல் வந்து திக்ருல்லா தான். அல் ஈமானு பைனல் ஹௌஃபி வர் ரஜா, ஹௌஃபுக்கும் ரஜாவுக்கும் மத்தியில ஈமான். அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கணும், அல்லாஹ்வுடைய ஆதரவு இருக்கணும். போய் அச்சமும் ஆதரவும் எப்ப வரும்? அவன் நினைப்பிறதான் முதல்ல வரும். அவன் நினைப்பே இல்லைன்னா, அல்லாஹ் திக்ரே இல்லைன்னு எப்படி அல்லாஹ்வுடைய அச்சம் வரும்? அல்லாஹ் நினைச்சு பார்க்கவே டைம் இல்லை, எப்படி பயப்படுவான்? எப்படி அல்லாஹ்வோட காதல் வரும் அவனுக்கு? போய் புகாரி மூலம் அவர் ஒரு அவங்க பக்கத்து வீட்டு பொண்ணை ரொம்ப லவ் பண்றாரு. ஆனா நினைச்சே பார்க்கறது நீங்க வாழ்நாள்ல சிந்தனையில வர்றதில்லை. ரொம்ப மோபத்து பண்றாரு, ரொம்ப காதல், உள்ளத்துக்குள்ள அப்படியே காதல் கொந்தளிக்குது அவருக்கு. ஆனா நினைக்கிறதே கிடையாது. அந்த பொண்ணை வந்து வாழ்நாள் நினைச்சே பார்க்கறது இல்லை, ஒரு வினாடி கூட நினைக்கிறது இல்லை. அது பேர் மோபத்தா அப்படி சொல்லுவாங்க யாராச்சும்? ரொம்ப உயிருக்குறா காதலிக்கிறார், ஆனா நினைக்கிறது தான் டைம் இல்லை. அப்படியா? சொல்ல முடியும் மேரேஜ் அப்படி? அப்துல் ரஹ்மான் இர்ஷாதும் அப்படியே நகமும் சதையும் மாதிரி அவ்வளவு ஃபிட்டு. ஒன்றுக்கு ஒரு ஃப்ரெண்டுங்க, உயிருக்கு உயிராக பழகுறாங்க ரெண்டு பேரும். ஆனால் இவர் அவர் நினைச்சே பார்க்கறது இல்லை, அவரை நினைச்சே பார்க்கறது இல்லை. பேர் கூட ஞாபகம் ரெண்டு பேருக்கு மறந்துடுறாங்க. ஆனால் ரொம்ப முகபத்து. தெரியுமா இர்ஷாது ஒருத்தர், இர்ஷாதா ஏ தெரியலைங்க ஞாபகம் இல்லையா அப்படிங்கிறார். அவர்கிட்ட அப்துல் ரஹ்மான் தெரியுமா? அப்துல் ரஹ்மான் ஒருத்தர் இது வரைக்கும் சிந்தனையில வரல, யாருன்னே தெரியலங்கிறாரு அவரு. இவருக்கு அவரே தெரியல, அவருக்கு இவர் பேரே தெரியல, எந்த ஞாபகமும் இல்லை. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிரா பழகுறாங்க. யாரோ சொல்ல ஞாபகம் யாராச்சும்? அப்ப முகப்பத்து வர வேண்டும், ஹஷியத் பயம் வர வேண்டும் அல்லாஹ் மேல. அப்பதான் ஈமான் இருக்கும், ரெண்டுக்கும் மத்தியில தான். அப்ப இது ரெண்டுக்குமே அடிப்படை எதுங்க? திக்ருல்லா. அல்லாஹ்வுடைய திக்ரு அதிகமாக அதிகமாகத்தான் முகப்பத்து அதிகமாகும். அவன் மேல் முகப்பத்து கூட கூட தான் அவன் மேல் பயமும் கூடும், ஹஷியத் அதிகமாகும். விளங்குச்சுங்களா? அப்ப திக்ரையே தடுத்துருச்சுன்னா அடிப்படையே தடுத்துருச்சு. இப்ப அல்லாஹ் தாலாவுடைய முகப்பத்து கல்பட்டு போயிருச்சு, ஈமானும் ஈடுபட்டு போயிடும். அப்ப ஈமானுக்கு அசல் திக்ருல்லா, மற்ற அமல்களுக்கு அமலு சாலிஹாத்துக்கு அசல் சலவாத்து. அப்ப அல்லாஹ் திக்ரையும் சலவாத்தையும் தடுத்துருச்சுன்னு சொன்னா அதோட ஈமான அமல சாலி ரெண்டும் போயிருச்சு. இன்னல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத்தி, ஈமான் கொண்டு நற்காரியங்கள் செய்தவர்கள்.
ரெண்டு இருக்கணும்ல. அப்ப எப்ப வந்து திக்ருல்லா போயிருச்சு, ஈமான் போயிருச்சு, தொழுகை போச்சு, அமலே சாலி போயிருச்சு, எல்லாமே போயிடும். அவன் எல்லா செயல்களுமே மோசமான செயல்களா மாறிடும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானா. இவ்வளவு கொடூரமான விஷயங்கள் இந்த மதுவில் இருப்பதினால்தான் அல்லாஹ் தாலா அதை நமக்கு தடுக்கிறான். ஆனா ஷைத்தான் வந்து அதை கொண்டு மக்களுக்கு மத்தியில விரோதத்தையும் குரோதத்தையும் உண்டு பண்ண நாடுகிறான். பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மார்க்கம் என்னும் கோப்பையிலிருந்து முதலில் கவிழ்க்கப்படும் விஷயம் சாராயமா இருக்கும் அப்படின்னா. மார்க்க சட்டத்திட்டங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க என்ன செஞ்சிருவாங்க, முதல்ல சாராயத்தை ஹலாலாக்கிடுவாங்க. மார்க்கத்தின் கோப்பையிலிருந்தும் கவிழ்க்கப்படும் முதல் வஸ்து சாராயம். என்னவாயிரும், எப்ப மதுவை அவன் ஹலாலாக்கி கொண்டானோ, இப்ப சஹாபா கேட்டாங்க யார சொல்ல அப்படின்னு சொன்னா, இவ்வளவு சட்டத்திட்டங்கள் கடுமையா இருக்கவுமா மதுவை ஒருத்தன் ஹலாலாக்குவான் அப்படின்னு. இப்ப சல்லல்லாஹு சொன்னாங்க, மதுவுக்கு அது அல்லாத இன்னொரு பேர் வச்சிருவான், வேற ஏதாவது பேர் வச்சு குடிக்க ஆரம்பிச்சிருவான், பயன்படுத்துறான். அதுக்கு வேற பேர் வச்சுட்டானுங்க. இன்றைக்கு கணக்கெடுப்புகள் உலகிலே எத்தனையோ கோடிக்கணக்கான இளைஞர்கள் இந்த மதுவுக்கும் போதைக்கும் தன்னை அடிமையாக்கி வாழ்கிறார்கள். ஒன்று குடிச்சு வாழ்றான், அல்லது இந்த போதை ஊசி, போதை மருந்து உபயோகிக்கிறது, பீடியில வச்சு சிகரெட்ல வச்சு குடிக்கிற மாதிரி உள்ள போதைப் பொருட்கள், பிரவுன் சுகரு அப்படி இப்படின்னு நிறையா வந்திருக்கு. இதுல அப்படியே லட்சக்கணக்கான இளைஞர்கள் வீணா போய் குடிச்சு வர போறாங்க. இப்ப மார்க்கம் எதை தடுத்ததோ அதை விட்டுவிட்டால் உலகம் சுபிட்சமா இருக்கும். மார்க்கம் எதை செய்ய சொன்னதோ அதை செய்தால் உலகம் சுபிட்சமா இருக்கும். ஏன்னா இவ்வுலகை படைத்தவன் ரப்பு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. அவனுக்கு தான் எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். அவன் சொன்ன மாதிரி முழு உலகமும் பின்பற்றினால் நிச்சயமா அது கயிறு. அவன் தடுத்ததை வேண்டாம் என்று விட்டுவிட்டால் நிச்சயமா அதுல கயிறு. இன்னமா யுரீது ஷைத்தான யூகிய பைனக்குமுல் அதாவத்த வல் பக்தா ஃபில் ஹம்ரி வல் மைசரி வயுசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹி வ அனிஸ் ஸலாத்தி வஹல் அன்தும் முன்தஹூன். நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டாமா அறிவுடையவர்களே, எல்லாரும் தவிர்த்து கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். வாத்தியுல்லாஹ் வாத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடந்திருங்கள். வஹதரு, இன்னும் உஷாராயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள், தவிர்த்து கொள்ளுங்கள் பாவங்களை விட்டும். அல்லாஹ் கட்டுப்படு, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படு. அவங்க சொன்னதை செய்யி, அவங்க வேணாத விட்டுரு. வஹதரு உஷார், ரொம்ப உஷாரா இருந்துக்கோ, அவங்க வருத்தத்துக்கு ஆளாயிராத, அவர்களுக்கு மாறு செய்து விடாதே. பைன் தவல்லைத்தும், அவ்வாறு நீங்கள் புறக்கணிப்பீர்களே ஆனால், அல்லாஹ்வுடைய ஏவல் விலக்கல்களை புறக்கணித்து மனம் போனவாறு நடக்க வேண்டும் என்று இருந்தால், ஆலமும் அறிந்து கொள்ளுங்கள், அன்னமாலா ரசூலினல் பலாகுல் முபீன்.
நிச்சயமாக நம்முடைய ரசூலின் மீது தெளிவான முறையில் எத்தி வைக்குதல் தான் இருக்கிறது. அலமும் அறிந்து கொள்ளுங்கள், அன்னம்மா அலா ரசூலின் பலாவுல் முபீன். நிச்சயமாக நம்முடைய ரசூல் மீது எத்தி வைப்பதுதான் நம்முடைய கடமை, ரசூலுடைய கடமை. பை சொல்லியாச்சு, இவ்வளவு விளக்கமா சொல்லியாச்சு. அல்லாஹ் ஜல்லஷா விரும்பி இருந்தால் ஃபஜ்தனிபு, அதை விட்டு விலகிக் கொள்ளுங்க, ஒரே வார்த்தை போதும். ஃபஜ்தனிபு அல் ஹம்ர வல் மைசர வல் அன்சாப் வல் அஸ்லாம். ஏன் காரணம் சொல்லணுமா? தேவையில்லை. காரணத்தை விலக்கி சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அப்ப காரணத்தை ரப்பு தாலா விலக்கி சொல்றான்னா அது அவனுடைய தனிப்பட்ட கிருபை. எவ்வளவு காரணம் சொல்றான்? சாரா என்னென்ன செய்து, முதல்ல சொன்னா இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபிஹிமா, இந்த சாராயம் சூதாட்டத்துல நன்மை இருக்கு தீமை இருக்குப்பா, ஆனா நன்மையை விட தீமை தான் கூட இருக்கு, அதை விட்டுருப்பா அப்படின்னு சொன்னான். அப்புறம் இன்னமல் ஹம்ரு, அதுல வந்து இவைகளெல்லாம் சைத்தானுடைய தீய வேலைகள், அதை விட்டுருங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு பின்னாடி அல்லாஹ் தஆலா இந்த மதுவை கொண்டு உங்களுக்கு மத்தியில விரோதங்களையும் குரோதங்களையும் உண்டாக்கி ஒருவருக்கு ஒருவர் போர் துவங்க வைக்க சைத்தான் விரும்புறான். ஒரு பக்கம் பார்த்தா, இன்னொரு பக்கம் அல்லாஹ்வை நினைவு விட்டும் தொழுகை விட்டும் தடுத்துறான். இவ்வளவு பெரிய விளைவுகள் இதுல இருக்கிறதுனால இதை விட்டுருங்க என்று காரணத்தையும் சேர்த்து பயன் செய்வது அல்லாஹ்வுடைய கருணை. ஒரு உஷா உத்தரவு போடுறாரு, நாளையிலிருந்து யாரும் குளத்துக்கு போகக்கூடாது சட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ன காரணம்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, எழுதி போட்டாங்க, முடிஞ்சு போச்சு. போனா அடிச்சான். அப்புறம் காரணத்தை பயன் செய்யறாங்க. காரணம் பாருங்க, குளத்துக்கு போய் 4 பேர் குளிச்சா 4 பேருக்கும் சளி பிடிச்சி பத்து கிடக்குறானுங்க. நேற்று 5 பேர் போனாலும் 5 பேருக்கும் சளி பிடிச்சி பத்து கிடக்குறானுங்க. அப்போ உங்களுக்கு தான் தம்பி கஷ்டம் இல்லை. இவ்வளோ கஷ்டங்கள் அதில் கலக்கிறனால அதுக்கு போய் டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டு 2 நாள் ஆகி 3 நாள் ஆகி திரும்ப நாள் ஊசி போட்டு இவ்வளவெல்லாம் சிரமம் இருப்பதனால உங்களுக்கு வேணான்னு சொல்றேன். வெயில் வரட்டும், அது வரைக்கும் குளிர் காலத்துல யாரும் போகாதீங்க அப்படின்னு விளக்கம் சொல்வது எப்படி ஒரு கருணையின் பாற்பட்டதோ, அல்லாஹ் ஷாஹுத்தாலா நமக்கெல்லாம் விளக்கம் சொல்லணும் அவசியம் இல்லை. இன்னும் செய்யுங்க, இன்னும் செய்ய வேணாம், அவ்வளவுதான். ஏன்னு கேட்டிருக்க கூடாது. ஆனா அல்லாஹ் தாலா நம்முடைய மேல கருணை முக்கியம், நம்முடைய மனசு அதை ஏங்கிறது ஆசைப்படுங்கிறது விளங்கி எல்லாம் சொல்லித் தர்றோம். இப்ப டாக்டர் கூட சொல்ல மாட்டாரு, என்ன அவருக்கு எத்தனையோ பேஷண்ட் இருக்காங்க, நம்ம விளக்கம் சொல்லிட்டு இருந்தா டாக்டர் போனோம், வீட்டுக்கு இந்த மாதிரி சளி பிடிச்சிருக்கு சார், காலில் புண்ணா இருக்கு சார் அப்படின்னு ஒரு பென்சில் ஊசி ஒன்று போட்டு மாத்திரை சிட்ரிசன் ஒன்று கால்பால் ஒன்றுலாம் கொடுத்து அமுச்சு விட்டார். இதெல்லாம் போடுங்க சார் அப்படின்னு அனுப்பிச்சுட்டான். நீங்கள் நின்றுக்கிட்டு சார் இந்த கால்பால் எப்படி வேலை செய்யுது, ஏன் இந்த கால்பாலை கொடுத்தீங்கிற ஒரு காரணம் சொல்லுவோம். இவன் காய்ச்சல் இருக்கு, அந்த காய்ச்சல் இந்த பாராசிட்டமால் உள்ளே போய் நேராக இல்லை ஒரு நுரையீரலில் போய் தாக்கி அதில் உள்ள கிருமிகளை சுத்தமாக அழிச்சிருது. பக்கத்தில் இருப்பார் பாருங்க. பென்சில் ஊசி ஏன் போட்டீங்க சார் கால் புண்ணுக்கு? இது வந்து ஒரு பூஞ்சை காலெல்லாம் தயார் பண்ணக்கூடிய ஒரு மருந்து, இது உள்ளே போய் என்ன வேலை செய்யுது சொல்லிட்டு இருப்பாரு.
இந்த சாப்பிட்டு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஹயாத்தா இருந்தா நாளைக்கு வா, இதுதான் ஓ ஒரே டோஸ், அதோட க்ளோஸ், அதோட வியாதி க்ளோஸ், ஓ திரும்ப நாளைக்கு வா, வந்து எனக்கு இன்னொரு 50-100 ரூபா கொடுத்துட்டு போ, நல்லபடியா போயிட்டு சென்று வா, மீண்டும் காசை கொண்டு வா, கொண்டு வா, வெறுங்கையா வந்துடாது. ஒரு டாக்டர் இந்த டெய்லி வந்து ஒரு 4 நாளைக்கு ஊசி போட்டு போங்க அப்படின்னா, அப்படியே ஃப்ரீயா சார் அப்படின்னு கேட்ட பிறகு ஒவ்வொருத்தருக்கும் 50-100 கழட்டுங்க. அதுக்குன்னே அந்த வியாதியை வளர்த்துட்டு இருப்பானுங்க. ஒவ்வொரு தடவையும் அந்த வியாதியை வளர்த்து அப்பதான் காசு வரும். யாரும் தக்க காரணங்கள்லாம் சொல்லுவது துனியாவுடைய பழக்கம் அல்ல. ஆனா அல்லாஹ் ஜல்லஷானுடைய கருணையே உருவான ரப்பு தாலா நமக்கு ஒவ்வொரு சட்டங்களை சொல்லி அதுக்கு காரணங்களையும் விளக்கி பயணிச்சார். அத்தி உல்லாஹ் அத்தி உர் ரசூல், அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், அல்லாஹ் ரசூலுக்கு வழிபடுங்கள். வஹதரு, அவன் ஏவியவைகளை செய்து அவன் விளக்கியவைகளை விட்டு விலகிக் கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். வைன் தவல்லைத்தும், இவ்வளவும் சொல்லிய பின்பும் நீங்கள் அல்லாஹ் ரசூலை விட்டு புறக்கணித்தால் காலமும் அறிந்து கொள்ளுங்கள், அன்னமாலா ரசூலினல் பலாகுல் முபீன், நிச்சயமாக நம்முடைய ரசூலின் மீது எத்தி வைப்பதுதான் கடமை. அதுக்கு மேல ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்களா நீ கேட்கலைன்னா உனக்கு தான் கஷ்டம், நீ கேட்டு திருந்திக்கோ.